ஆத்தோரமாயிருக்கு காத்தாடி தோப்புக்குள்ளு,
Hello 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 hello. ஆத்தோரமாயிருக்கும் காத்தாடி தோப்புக்குள்ள செத்தாடி ஓல நானா திட போனேன். கண்ணாலே கண்டே ஒரு பெண்ணாளி, அவ பப்புளிக்க ரொட்டு மேலே நின்னாளே.
ஆத்தோரமாயிருக்கு காத்தாடி தோப்புக்குள்ளு. போட
ஏ பட்ட பகல் நேரம் அது பாதி மத்தியானா,
ஏவட்ட பகல் நேரம் இது பாதி மத்தியானு.
ஏ பட்ட பகல் நேரம் அது பாதி மத்தியானா. இஷ்டப்பட்ட வாரேனண்டா இல்ல விட்ட போறேனண்டா ஆத்தோரமாயிருக்கும் ஏத்தாடி போல நானா திட போனேன்.
காத்தாடி தோப்புக்குள்ளு.
கண்ணாலே கண்டே ஒரு பெண்ணாளி, அவ பப்புளிக்க ரொட்டு மேலே நின்னாளே. ஐயா மாரே ஆத்த மாரே வணக்கம், உங்க ஆசிரந்தா கூத்து நல்லா நடக்கும்.
ஏ ஐயா மாரே அத்தா மாரே வணக்கம், உங்க ஆசி என்பு இருந்தா எனக்கு.
அண்ணமாரே தம்பி மாரே வணக்கம், உங்க தலைவரந்தா கூத்து நல்லா இனிக்கும் நடக்கும். ஐயா மாரே
ஓடியா
பாட்டி மாரே தாத்தா மாரே வணக்கம், உங்க பண்பு இருந்தா கூத்து நல்லா நடக்கும்.
ஏ பத்தமாரே தத்தமாரே வணக்கு, உங்க பண்பு இருந்தா எனக்கு இல்ல வணக்கு.
ஏன் ஐயா மாரே ஆத்தா மாரே வணக்கம், உங்க ஆசிரந்தா கூத்து நல்லா நடக்கும். நல்லா திரி வைப்பா, வேற கருது வண்டி ஓட்டுற மாதிரி அற்புதமான வாசிப்பு. மிக திறமையா நீங்க வாசிச்சாலும் மிக திறமையா நான் பேசினால வாங்குற சம்பளம் தானே கொடுப்பாங்க.
அதனால
ஆமா, அதான் நமக்கு நிலைக்கும்.
ம்
ஒவ்வொரு மனுஷனும் ஏன் தமிழ்நாட்டுல பிறந்தோம்னு நினைக்கக்கூடாது.
ஏன் அப்படி?
ஒவ்வொரு மனுஷனும் ஒவ்வொன்றும் சாதிக்கணும்.
ம்
என்னைக்கு சாதிக்கிறாங்க? நம்மால காலையில நாலு மணி ஆனா கட்டியும் போறதுக்கு இப்ப தெரிஞ்சுறாங்க. சத்திய சோதனை. ஒரு விஷயம் தெரியுமா?
என்னையா?
முத முத மதுபானத்தை கண்டுபிடிச்சவன் அயல் நாட்டுக்காரன்.
சரி.
அதுல வாடை வந்தா மண்டையை மோந்து வாக்க சொன்னதே தமிழ்நாட்டுக்காரன்.
மண்டேவா?
வாடையை அதிகமா வச்சு தயாரிச்சவன் அயல் நாட்டுக்காரன்.
சரி.
அது வீட்டுக்கு பொண்டாட்டிக்கு வாடை தெரிஞ்சா நம்மளை செருப்புட்டு அடிப்பாளே அப்படின்னு அதில் நிஜாம்பாக்க போட்டு அடிச்சு வாடையை மறைச்சவன் தமிழ்நாட்டுக்காரன்.
அதியா எவ்வளவு பெருமையா?
ஆமா, நல்லா பெருமை கொடுங்க. பெரிய மனுஷன் சொல்றத சின்னப்ப எல்லாரும் கேட்டு நடந்தாத்தேன் நம்ம நாட்டுக்கு பெருமை, நம்ம குடும்பத்துக்கு நல்லது. அந்த காலத்துல ஒரு பொண்ணை தாலி கட்டி வீட்டுக்கு இல்லற வாழ்க்கையில எப்படி ஈடுபட தெரியாம குடும்பம் நடத்தின காலம் அந்த காலம்.
சரி.
இன்னைக்கு மாப்பிள்ளை பொண்ணுக்கு தாலியை கட்டிட்டு குனிஞ்சு நிமுறேன், பொண்ணு நிறமாசமா இருக்கு.
அதுக்குள்ள அப்புறம் நிரமசமாச்சு.
காரணம் கெமிக்கல் அட்டாக்.
போய் கெமிக்கல் அட்டாக் பண்ணிடுச்சா?
ஊருக்கார நம்புறா பேசாம இருப்பா.
சரி சரி சரி.
பிஞ்சர பலத்த பசங்கள் எல்லாம் சும்மா இருங்கப்பா, நம்ம பெரிய மனுஷன் அத்தனை பேருக்கு மதிப்பு கொடுங்கப்பா.
சின்ன பையனே சும்மா இருங்கப்பா, பெரிய மனுஷன் அத்தனை பேருக்கு மதிப்பு கொடுங்கப்பா.
மிஞ்சல வளர்த்த பசங்கள் எல்லாம் சும்மா இருங்கப்பா, நம்ம பெரிய மனுஷன் அத்தனை பேருக்கு மதிப்பு கொடுங்கப்பா. அம்மாதாயே புண்ணியவதிய சொல்லுதான் கேளுங்கம்மா, குத்து முடிய வர பாய்களையே சுருட்டாம இருங்கம்மா.
அம்மாதாயே புண்ணியவதியை சொல்றேங்க ஏலம்மா, முடிய வேற பாயனெல்லாம் சுருட்ட வேணாமே.
தாத்தா பாட்டி தூங்கும் போது புரட்ட விடாதே, கூத்து முடிஞ்ச வெண்ணே நல்லாலேன்னு புரணி பேசாதே. என் மிஞ்சல வளர்த்த பசங்கள் எல்லாம் சும்மா இருங்கப்பா, பெரிய மனுஷன் அத்தனை பேருக்கு மதிப்பு கொடுங்கப்பா. இவரங்கப்படியிலும் நாடகத்தை கண்ணிலுக்கு விரலுக்கும் எருமை அன்பு தாய்மார்களுக்கும் சகோதர சகோதரர்களுக்கும் மாணவ செல்வங்களுக்கும் எங்களுக்கெல்லாம் பாதுகாப்பு வழங்கியிருக்கின்ற உயர்திரு காவல்துறை அதிகாரி ஐயா அவர்களுக்கும் ஒளி ஒளி அமைத்து கொடுக்கின்ற அன்பு சார்ந்த முஸ்தபா முதலோத்தூர் முஸ்தபா ஒளி நிலையத்தாளர்களுக்கும் அதில் பணியிடக்கூடிய அனைத்து அன்பு உள்ளத்திற்கும் மற்றவங்கெல்லாம் பக்கபலமாக இசை அமைத்துக் கொண்டிருக்கின்ற நாடக இசை கலைஞர்களுக்கும் எங்களுக்கு யானைமலை ஒத்த கடையிலிருந்து மிக மிக வெளிநாட்டு கேமராவில் எங்களை புகைப்படம் எடுத்துக் கொண்டிருக்கின்ற அன்பு மாமா கண்ணன் அவர்களுக்கும் உதவிப்பொழிவாளர் வெளிநாட்டிலிருந்து வந்து ஆபரேட் பண்ணி கொண்டிருக்க அன்பு தோழர்களுக்கும் எங்கள் கலை குடும்பத்து சார்பாக நன்றி, வணக்கம்.
எல்லா நாடகம் இன்னைக்கு செல்லுல இன்னைக்கு செல்
இன்னைக்கு வெளிநாடு ஊரா நம்ம முகமெல்லாம் தெரியணும்னா காரணம் ஒத்த கடையில ஸ்டூடியோ வச்சிருக்க அன்பு மாமா கே கே கண்ணன் அவர்கள்.
அவர் தான்டா, அவர் தான். யூடியூப்ல எல்லா நாடகம் தெரியுதுன்னா அது எல்லாமே இவர் தான்.
இன்னைக்கு முதல் பக்கம் நாடகம்னா அது உடனே வெளிவர போறார். டவுசர் இல்லாம காட்டுறது கூட அவர்தான். எனக்கு எத்தனை பேரு பாவாடை பப்புனா மண்டக்கரையானா ஒருச்சான் வயிறா, கடைசியில நான் வயிறு இல்லாம திருறேனே. அற்புதமான கூட்டம். இப்படி கூட்டமெல்லாம் பார்த்தா பயந்து கிடக்கப்ப நாடகத்துக்கு வர்றதுக்கு.
ஏன் ஏன்டா
இதுகளை நம்ப முடியாது பொம்பளை ஆளுகளை. இன்னும் கொஞ்ச நேரத்துல பூரா மண்புழு கிளம்புன மாதிரி கிளம்பி வரிசையா.
ஏய் இதெல்லாம் கிளம்ப மாட்டாங்க இன்னைக்கு.
ஆமா, அப்படி யார் யாரும் போறையில சூடு குடிச்சிடும். அது நல்ல சாமியை பத்தி ஒரு பாட்டு. Hello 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 hello. ஆ ஊரு திறந்துருச்சு, என் உள்ள ஒத்துமையாகிருச்சு, இன்னைக்கு ஒத்துமையாகிருச்சு, நாடு திறந்துருச்சு. என் கட்டற கட்டழகி நம்ம செல்லியம்மன் கோயில பார்க்க குங்கும பொட்டழகி.
ஒரு இரண்டு புள்ளை ஒட்டுமையே ஆயிருச்சு புள்ள, ஒட்டுமையே ஆயிருச்சு ஆயிருச்சு. நாடு திரண்டெடுச்சு குங்கும பொட்டலை செல்லியவன் கோவிலுக்கு கட்டான கட்டளை.
சரட்டு வண்டி ஓட்டி மச்சான் சனகமணி மாடு ஓட்டி, நமக்கு சரக்கு வண்டி மாடு ஓட்டி சாயங்காலம் போய் வருவான் கட்டட கட்டழகி நம்ம செல்லியம்மன் குங்கும பொட்டழகி ஆம
சரக்கு வண்டி கட்டி
மாவிளக்கு திருவிளக்காய மச்சா மங்காத புகழ் வழக்கா அத்தானுக்கு மங்காத புகழ் வழக்கா செல்லியம்மா வாசலே கட்டண கட்டழகி நமக்கு என்னைக்கு அருள் கொடுப்பா பொட்டண புகழகி. நோயெல்லாம் தீர்த்து வைப்பா உள்ள நோயெல்லாம் தீர்த்து வைப்பா நம்ம ஏழை மக்களை வாழ வைப்பா நம்ம ஏழை மக்களை வாழ வைப்பா. செல்லியம்மா வாசலிலே கத்தன கத்தழகி நமக்கு என்னைக்கு அருள் கொடுப்பா பொட்டண பூவழகி. அப்படி ரப்பு ரப்புன்னு அடிச்சிடணும். என்ன கரத்திலும் புனலாக்குடி மதிமரியாக்குரிய முதுகுளத்தூர் மூணா தூரி செல்வ விநாயகபுரம் கிராமத்தார்களும் பாத்தியப்பட்ட அருள்மிகு ஸ்ரீ வடக்குவாச செல்வியம்மன் கோவில் நாற்பத்தி ஆண்டு பூச்சரித்த விழாவை முன்னிட்டு கலைவுடன் தலை சிறந்த நடிகர்கள் பங்கு பெறும் நாடக நடைபெறும். காண வருக வருக. இன்றைய தினம் ஆடி மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி ஏழு எட்டு ரெண்டாயிரத்தி பதினேழு திங்கட்கிழமை சரியாக பத்து மணி அளவில் கோயிலில் வந்துள்ள சிங்கார கலை அரங்கில் நாடக உபயதாரர்கள் மதிப்பரியாக்குரிய உயர் திரு M Murugan B A ex M L A அவர்கள் முதுகுளத்தூர் மற்றும் தூரி ஆர் மாடசாமி இஎக்ஸ் எம்சி அவர்கள் தலைவர் கூட்டுறவு விவசாய சங்க முதுகுளத்தூர் இவர்கள் இருவரும் உபயமாக நடத்தக்கூடிய இன்றைய நாடகம் தமிழகத்திலே தலை சிறந்த நாடக குடும்பங்கள் பங்கு பெறும் ஸ்ரீ வள்ளிதிருமண நாடகம் உங்கள் முன் அதிபசம் நடைபெறும். நடிபச வேந்தன் நடிபச மன்னன் உங்கள் அன்புக்குற நட்சத்திரம் சித்த வைத்திய டாக்டர் ஆகிய மதுரையைச் சேர்ந்த கே பி துரைராஸ் அவர்கள் இவனங்க மேடையில் வேலன் வேடன் விருத்தனாக தோன்ற காத்துக் கொண்டிருக்கிறார். குயிலிசை கோயிலவாணி கொஞ்சுமொழி பேசு ரஞ்சிதம் தனக்குத்தானே அற்புதமான ஒரு பாணியை வகுத்தோறும் அன்பு சகோதரி வல்லாளத்தினுடைய கடக்குட்டி எம் எஸ் கே மனோ ரஞ்சனி அவர்கள் இன்னும் சிறிது நேரத்தில் வள்ளியாக சொல்லிக்க காத்துக் கொண்டிருக்கிறார். தனது இனிமையான பாடல்களாலும் இனிமையான அந்த புராண பேச்சுகளாலும் இன்று எத்தனையோ லட்சம் கோடி மக்கள் இதயத்தில் குடிகொண்டுள்ள அன்பு அண்ணா கோதைமங்கலை சேர்ந்த கே கே முத்து சிற்பி அவர்கள் கலகப்பிரியனாக தோன்ற காத்துக் கொண்டிருக்கிறார்.
ஆறுமுடிய கலைரசு பெண்பாடு தலகம் சென்ற இடமெல்லாம் இவருக்கென்று ஒரு ரசிகர் கூட்டம். இவர் குரலுக்கு மயங்காத ரசிகர்களே கிடையாது. அப்படி அற்புதமான முறையில் அலசி பாடக்கூடிய அன்பு அண்ணா கிராத்திற்கை சேர்ந்த M V Murugan BCom TCom lorry service அவர்கள் ஆறு முடிய பின்பாடல்.
தேவன் கோவில் மணி ஓசை நல்ல செய்திகள் சொல்லும் மணி ஓசை. தேவன் கோவில் மணி ஓசை நல்ல செய்திகள் சொல்லும் மணி ஓசை. பாவிகள் மீது ஆண்டவன் காட்டும் பாசத்தின் ஓசை மணி ஓசை. தேவன் கோவில் மணி ஓசை நல்ல செய்திகள் சொல்லும் மணி ஓசை. ஊரார் வெறுத்தால் உலகம் பழித்தால் உதவும் கோவில் மணி ஓசை. ஊரார் வெறுத்தால் உலகம் பழித்தால் உதவும் கோவில் மணி ஓசை. தாயார் வடிவில் தாலி அறுத்து தமிழ் ஓசை மணி ஓசை. இது ஆசை கிழவன் குரலோசை அவன் அன்பினை கூறும் மணி ஓசை. இது ஆசை கிழவன் குரலோசை அவன் அன்பினை கூறும் மணி ஓசை. தேவன் கோவில் மணி ஓசை நல்ல செய்திகள் சொல்லும் மணி ஓசை. பாவிகள் மீது ஆண்டவன் காட்டும் பாசத்தின் ஓசை மணி ஓசை. தேவன் கோவில் மணி ஓசை நல்ல செய்திகள் சொல்லும் மணி ஓசை.
அற்புதமான பாடல். உங்கள்கிட்ட காஜி வனத்தையா கேட்டு எதிர்பார்த்த nadagam நடத்தலாம். லேசா கைதட்டுங்கப்போ அப்பப்ப. ஆ கைதட்டு கைதட்டணும், அப்பத்தான் உற்சாகமா இருக்கும். போதும் கைதட்டினது. நீ மண்டக்கரைங்க சொல்ல தாங்க முடியாது. அதுக்கு மிருகத்துவா கோடகிரி குமரன் அரசகுலம் அன்பு வாத்தியார் டிவி ஜெயம் அவருடைய மாணவமாகிய நமது திருப்புவனம் அருகாமல் உள்ள அஞ்சூர் நாடா ஏனாதை சேர்ந்த மதிப்பு மரியாதைக்குரிய அன்பு மாமா எஸ் ஓ செல்வராஸ் அவர்கள் மிருதங்கத்தை சேர்த்து மகிழ்விப்பார்கள்.
யமுனா நதி கரையோரத்தில் குறைச்சி வச்சு விட்டியே ஏன்?
இதுல ஒரு
ஆமா, ஒவ்வொருத்தரும் பேர் சொல்லும் போது இப்படி பண்றாங்கன்னு யாரும் வருத்தப்படக்கூடாது. அவங்க அவங்க திறமையை காமிச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்பத்தான் ஊரு காசு நிற்கும். ஒரு வயிற்றுக்காகத்தான் இதை சொல்லித்தான் நான் செருப்படி வத்தான். நல்லா வாசிக்கிறிய, இப்ப நான் லேசா கணக்கவா அப்படின்னா பாடவான்னு அர்த்தம்.
ம் எங்க குறை
பாடுறேன். நாத்தனா மகனுக்கு என் பொண்ணை கொடுத்து நான் நாலாயிரம் ரூபாய் பணம் ரொக்கம் கொடுத்து எப்பத்தான் வாசிப்ப? அவன் நாசகாடாக்கி விட்டான் புள்ளைய கெடுத்து. நாத்தனா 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 மகனுக்கு என் பொண்ணா கொடுத்து நான் நாலாயிரம் ரூபாய் பணம் ரொக்கம் கொடுத்து அவன் நாசகாடாக்கி விட்டான் புள்ளைய கெடுத்து. பாத்திர வந்த மண்ணாண்டி கொடுத்து நான் ஏழாயிரம் ரூபாய் பணம் ரொக்கம் கொடுத்து இந்த பாவி வரப்ப ஆக்கி விட்டேன் பிள்ளைய கெடுத்து. இந்த பாவி வரப்ப
என்ன பாய் ஏற்ப அவனை காமிக்கிற?
பாய் வர பாட்டு அதுக்கு நக்கடி நக்கடி வாச்ச ஒரே ஆள் நீதான். கூப்பிட்டா ஓடி வருவாளா எங்க மாரியவ கொலை போட்டாடி வருவாளா. அப்படி கூப்பிட்டா ஓடி வருவாளா எங்க மாரியவ கொலை போட்டாடி வருவாளா. அப்படி சின்ன திருவல குழந்தையானவ சேதுபதிய நாடு கண்டவ தன்னை மறந்தவ தலை குளிச்சவ தாயமங்கள மாரியவ கூப்பிட்டா அப்படி கூப்பிட்டா ஓடி வருவானா எங்க மாரியவ கொலை போட்டாடி வருவானா. கோடிக்கணக்கில் ரெக்கார்டிங் தேட்டர்ல காஜ போட்டு உன்னிகிருஷ்ணன் பாடினாலும் இப்பெல்லாம் யாரும் கேட்கறது கிடையாது. இப்போ பூரா கிளம்பிட்டாங்க. தமிழ்ல ரெண்டாக்க ரெண்டா கூப்பிட்டா. இன்னொரு பாட்டு கிளம்பிட்டியா?
என்ன பாட்டு?
கொல்லங்குடி மாரியவ கிளம்பிட்டாளா கிளம்பிட்டாளா ஆத்தா கிளம்பிட்டாளா.
எங்கடா
அவங்க குடிசை குட்டிலாம் கிளப்பிக்கிட்டு செம்பரியாவோட கடையா மொத்தம் கிளம்பிட்டாளா.
எங்க?
ஆத்தா ஊரம் கிளப்பி சிங்கப்பூருக்கு பாஸ்போர்ட் அடுத்த அனுப்புறாங்க. இப்போ ஊரை யாருப்பா காப்பாத்துறது?
ஆ
இதெல்லாம் எண்ணி பார்க்க வேண்டும் மிஸ்டர் பூசணிக்க மாட்டையா.
அதான் பூஜை நிக்க மாட்டேன்.
உன்னே சொல்லலை, இதுவரை காலில் காசு கொடுக்க மாட்டேன்.
சரி விடு விடு.
பலவாத்திய மன்னன் பலவாத்திய மாசல கொடியே அன்பு மாமா மடப்புரம் காளி சமயா இங்க போய் மாரளி மாசம் பொங்கச்சோறு வாங்கி திம்பார்.
ஆ உட்காரக்கூடாது. ஏன் மண்ணவாரி தூத்து மண்ணவாரி தூத்து போறியா அங்கே போய்? சரி சரி.
அன்பு மாமா மடப்புரம் அருகாம உள்ள அஞ்சூர் நாடா ஏனாதியை சேர்ந்த எம் கே சத்தியமூர்த்தி அவர்கள் சத்தியமாக ஆள்ரவுண்டை சேர்ப்பார்கள்.
ஏ பச்சை நல்லா மட்டுடுத்து வாடா மாறி அவ கண்ணாபுரத்துக்காரி. ஆனா வெடிய வரைக்கும் அப்புறம் அப்புறம் அடிக்கிறதுக்காக அவர் குறைச்சிக்கிட்டார். நாட்டுக்கோழி ஓட்டா நாலு மணி நேரம் வாசிப்பாரு, மீன் சாப்பாடு ஓட்டா மினுக்குன்னு முடிச்சிருவார். நல்லா வாசிக்கிறீங்க. உங்களை குறை சொன்னா காலையில டீல குருண மருந்து வச்சாலும் நல்லா திறமைக்குத்தான் பரிசு.
ஏ ம்
உலகத்துல பிறந்த ஒவ்வொரு மனுஷனும் யாரும் பெரிய ஆள் கிடையாது. ஒவ்வொருத்தருக்கும் ஒரு திறமை இருந்தா அதுக்கு பரிசு. நல்லா வாசிக்கிறிய, உங்களுக்கு தெரியுது. ஆமா, திறமைக்கு தானே அவார்டு கொடுக்குறாங்க. நல்லா வாசிக்கிறிய. இப்ப நீ என்ன செஞ்சுட்டுன்னு மினரல் வாட்டர் குடிக்கிற? ஆமா, அண்ணன் பெரிய சேச்சி போனரு வேற இப்படி உட்காந்துக்கிறாப்புல. ஆ அந்த அவார்டு ஏன்னா எனக்கு நகைச்சுவை நடிகருக்காக வெளிநாட்டுல உள்ள அன்பு நண்பர்கள்லாம் சிறந்த பப்புனுக்காக அவார்டு கொடுக்குறாங்க.
ஆ ஆமா.
அதுக்கு காரணம் வந்து மாமா செல்வராஜ் தான். திருப்புவனம் பகுதியில் எப்படி நாடகத்தை டீ கூட வாங்கி கொடுக்காம அனுப்பி விட்டுருவாங்க. ஏன்னா அற்புதமா வாசிக்கிறிய. இப்ப எங்க ஊர் ஒரு பிள்ளைக்கு வளகாப்பு. ஆமா, மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வளகாப்பு நடத்த வர்றாங்க.
அழகாப்பா, அதுக்கு என்ன செய்ய சொல்ற?
அப்போ நட வாசிப்பாங்க.
சரி.
இப்பதான் எல்லாத்துக்கும் அடிக்க ஆரம்பிச்சாங்களா? வளகாப்பு அடி, நீ மட்டும் அடி, அவர் நக்குவ. பிரசவ செலவு மிச்சம்.
ஏன்
வளகாப்பு போய் எவனாவது மங்கு மங்குன்னு அடிச்சா அங்கனே பிள்ளை பிறந்துச்சுன்னா யாரா பொறுப்பாகுது? சரி, சாமி அழைக்கவா? நான் எக்கோ இருக்காண்ணா, ப்ளீஸ்ண்ணா வைங்கண்ணா. அண்ணா அது முதுகத்துல முறுக்கு வைக்கிற மாதிரி ஆகி போச்சுடா.
ஆ
ஆதி கரடவனே கரடவனே நீலமெகுவண்ணா, உன்னை அந்தரத்தில் தான் வரவழைத்து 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 ஐயா ஊதினார் செங்குழலே, அந்த உலகளந்த மாயவனே மாயவனே. அட கண்ணா கருணா, நீ பிறந்தது அந்த தேவையா வீடு கண்ணோ, வளர்ந்தது யார் வீடு, அதொலைக்கு தான் மகனாக பிறந்து அக்கி உணரு முன்னே. கண்ணே தம்பி சின்ன கருப்பு மூவாயிரத்தி நானூறு வடை அடைச்சி வயலையும் வாட வருதாடா. மேல வளநாடு மேல பலநாடு கருப்பையினி போய் வளர்ந்தார் கீநாடு கீநாடு கீநாடு. அன்னை பெரிய கருப்பு பிறந்தது அவன் கொல்லிமலை. இனி சின்ன கருப்பு அவன் பிறந்தது சீமக்கருக பிறகு.
ஏய் சும்மா கருவா சின்ன கருப்பா
வாராண்டா வாராண்டா கருப்பசாமி, வரான் தாராண்டா தாராண்டா கருப்பசாமி.
வாராண்டா வாராண்டா கருப்பசாமி, வரன் தாராண்டா தாராண்டா கருப்பசாமி.
ஏ மலையா மலையழகே மாமதுர கண்டழகே,
ஏ மலையா மலையழகா மாமரத்து இளையழகு.
சிலையாக நிற்கிறாரு தெய்வமான கருப்பசாமி.
ஓ
வாராண்டா ஓடி வாராண்டா வாரா கருப்பசாமி, வரான் தாராண்டா தாராண்டா கருப்பசாமி. ஏ கச்ச நல்ல வரைஞ்ச கட்டி கரக செய்யும் சுங்காமட்டு
ஏ கச்ச நல்லா கச்சை கட்டி கச்சை கச்சை மேடை கட்டி.
எங்க கருப்பசாமி தங்க குதிரையில வாராண்டா ஓடி வாராண்டா வாராண்டா கருப்பசாமி, தாராண்டா தாராண்டா கருப்பசாமி. ஏ கிட்டி எடவாடா இருக்கிற ஒரு வாடா. எப்பா எதிர்த்து பேசுனா கருப்புசாமி மண்ணை வாரி தூக்கிடுவான்டா. எப்பா கருப்பை முத மாதிரி ரப்பு ரப்புன்னு ஆட முடியலையா, பேண்ட்டை ரொம்ப டைட்டா தச்சுட்டாங்க.
ஆ என்னப்பா ஏன் கருப்பனுக்கு என்னாச்சு இப்ப?
எப்பா.
என்னப்பா?